வணக்கம். செய்திகள் வாசிப்பது தனலட்சுமி. தமிழ்நாட்டில் நேரடியாக ஜெயிக்க முடியாது என பாஜக அதிமுகவை ஒரு கைப்பாவையாக மாற்றி டெல்லி ஆள நினைக்கிறது. உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பேச்சு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் திடலில் திமுக சார்பில் தமிழ்நாடு தலை குனியாது இன்னும் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட உணவு மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பேசியதாவது: பாஜக இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய சிறுபான்மைய மக்களான கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், தலித்துக்களை அதிகப்படுத்தும் பணியிலே வாக்கு திருத்தத்தின் மூலம் வெற்றி பெற பாஜக தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாக இன்னைக்கு பயன்படுத்துகிறது. பாஜக சதி திட்டத்தை திமுக கண்டித்து போராட்டம் நடத்தியது. ஆனால் அதிமுக எடப்பாடி என்ன சொல்றாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் சரி, என்றைக்குமே நான் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எப்படி பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பாஜகவின் சர்வாதிகாரத்துக்கு முட்டு கொடுத்தது இன்னைக்கு அதிமுக தமிழ்நாட்டில் நேரடியாக வெல்ல முடியாது என்பதால் பாஜக அதிமுகவை ஒரு கைப்பாவையாக மாற்றி அங்கிருந்து டெல்லி ஆள நினைக்கிறது. கூட்டணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இருந்து வெளியேறி நாடாளுமன்ற தேர்தல்ல தனித்தனியா போட்டி போட்டாங்க. இப்போதும் டெல்லி ஆதிக்கத்துக்கும் அதிமுக அடிபணிந்து இருக்கிறது. மகளிர் உரிமை தொகையை திமுக அரசால் கொடுக்க முடியாது என எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி கூறினார். ஆனால் முதல்வரோ நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்தோம் என்று மகளிர் உரிமை தொகையை கட்சி பாராமல் வழங்குகிறார். நத்தம் தொகுதியில் தான் அதிகமாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சி அமைத்து மீண்டும் முதல்வராக ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும் என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பேசினார். முன்னாள் எம்எல்ஏ ஆண்டி அம்பலம், மாவட்ட பொருளாளர் விஜயன், ஒன்றிய செயலாளர்கள் ஷேக் சிக் கந்தர் பாட்ஷா, ரத்னகுமார், பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம், நகர செயலாளர் ராஜ்மோகன், மாவட்ட துணை செயலாளர் ராஜாமணி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் முத்துக்குமாரசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.
தமிழ்நாடு தலைகுனியாது என்ற கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை இன்றைக்கு நத்தத்திலே ஒரு பெரிய மாநாடு போல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நத்தம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டேன். சட்டமன்றத்திலும் சரி, மக்கள் மன்றத்திலும் சரி, இந்தந்த வாக்குறுதிகள் நான் நிறைவேற்றியிருக்கிறேன். தேர்தல் சமயத்தில் சொல்ல சொல்லாத வாக்குறுதியும் நான் நிறைவேற்றியிருக்கிறேன். சில வாக்குறுதிகள் ஒன்றிய அரசினுடைய அனுமதிக்காக காத்திருக்கிறது, சில வாக்குறுதிகள் அரசின் பரிசீலனை இருக்கிறது என்று விழாவாரியாக முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனவே அவர்கள் சொல்வது எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை என்று சொல்கிறார்கள். நான் சொல்கிறேன், குறிப்பாக ஆட்சிக்கு வந்த உடனே கொரோனா காலத்திலே வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு அதிமுக ஆட்சியிலே நாமெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வர முடியல, வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் நான் தளபதி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு பார்த்தார். ஆனால் அன்றைக்கு முதலமைச்சர் இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தார். போட்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்க, மீதி நாலாயிரம் ரூபாயும் நான் கொடுப்பேன் என்று சொன்னார். உங்களுடைய இன்னைக்கு முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த உடனே மே ஏழாம் தேதி கவர்னர் மாளிகையிலே பதவியேற்ற உடனே கோட்டைக்கு வந்து அதிகாரி அழைத்து முதல் கையெழுத்து கொரோனா காலத்தில் வாழ்வாதாரம் இழந்த ரெண்டு கோடி முப்பது லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா நாலாயிரம் ரூபாய் வழங்கியவர் இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி. அதோடு பதினான்கு வகையான மளிகை பொருட்கள் பத்தாயிரம் கோடி ரூபாயை வாரி வழங்கினார். அதோடு விடியல் பயணம் இரண்டாவது கையெழுத்து, பெண்களுக்கான விடியல் பயண திட்டத்தை முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்தார்கள். இன்னைக்கு நகர பேருந்தில் சென்றால் கட்டணமில்லா சலுகை. அதோடு மகளிர் உரிமை தொகை ஒரு கோடி பதினாலு லட்சம் பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பாஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த பூமியான காஞ்சிபுரம் மாநகர மாவட்டத்திலே தொடங்கி வைத்தார். இரண்டாவது கட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாமை தொடங்கி தமிழ்நாட்டிலே பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, கிராம பகுதியிலே அந்த முகாமை நடத்தி மனுக்களை பெற்று அதிலே வந்த மனுக்களிலே பதினேழு லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு. ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பேருக்கு இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்குறோம். இதில் என்ன சிறப்புனா, பொங்கலுக்கு ரெண்டு கோடி இருபத்தி மூணு லட்சம் குடும்ப அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு எந்த முதலமைச்சரும் கொடுக்காத பணத்தை முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு மூவாயிரம் ரூபாய் வழங்கினார். பொங்கல்லாம் சிறப்பாக கொண்டாடினீங்க, கொண்டாடினீங்களா இல்லையா? ஜனவரி பன்னெண்டாம் தேதி அக்கௌண்ட் போட்டார் நாலாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு நாலாயிரம் ரூபாய். அதோடு ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு முழு நீலக்கரும்பு வேட்டி சேலை கொடுத்தோம். ஆனா அவங்க ஆட்சியில கரும்பு கொடுத்தாங்க தெரியுங்களா பொங்கலுக்கு? சொல்லு, ஆ கையை காட்டுறாரு. அதை சட்டமன்றத்தில் நான் பேசினேன், உதயகுமார் பேசினார், பொங்கலுக்கு நீங்கள் வந்ததுனால இந்த பணத்தை மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அவங்க ஆட்சியில் ரெண்டு மூணு தடவை பணமே கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னால் மூணு முறை ஒரு சல்லி பைசா கூட கொடுக்கல பொங்கலுக்கு. அதில் கரும்புக்கு என்ன எழுதி அரசாணை வெளியிட்டிருக்காங்க தெரியுமா? டூ ஃபீட் ரெண்டு அடி கரும்பு தான் கொடுப்போம்னு சொன்னாங்க. அண்ணனுடைய மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அங்கே இருந்தார். உதயகுமார் பேசுறார். நான் சொன்னேன், ரெண்டு அடி கரும்பு வச்சுக்கிட்டு எங்கேயாவது பொங்கல் வைக்க முடியுமா? எப்படி நீங்கள் அரசாணை வெளியிட்டீங்க என்று கேட்டேன். ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பின்பு முழு நீள கரும்பை கொடுத்து பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நத்தம் பகுதியில் கரும்பு விளையுது, மேலூர் பகுதியில் கரும்பு நிறைய விளையுது. ஆனால் ஆறு முதல் பன்னெண்டு வகுப்பு வரை நத்தம் பள்ளியிலே அரசு மேல்நிலைப் பள்ளி, அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியிலே படித்து மாணவிகள் உயர்கல்விக்கு சென்றால் மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம். அதே மாதிரி மாணவர்களும் ஆறு முதல் பன்னெண்டு வகுப்பு வரை படித்து கல்லூரிக்கு போனால் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டம். பன்னெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் பேருக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்று கொண்டு இந்த நிதி ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்ட நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்குறுதியாக அளித்துவிட்டு சென்றார். விரைவிலே நத்தம் தொகுதிக்கு அரசு கலைக்கல்லூரி கொண்டு வரப்படும் என்று அறிவித்தார். அறிவித்ததை செய்து காட்டியவர் இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இன்னைக்கு அந்த கட்டடம் கட்டுவதற்காக பதினெட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வந்துருச்சு. அந்த கல்லூரி கட்டுவதற்கு இடத்தை வழங்கியவர் மரியாதைக்குரிய நத்தம் பேரூராட்சி மன்ற தலைவர் K S S M Sheikh Sikandar Basha. அது மட்டும் இல்ல, மின்மயானம் அமைப்பதற்கும் துணை மின் நிலையம், ஆர்டி ஆபீஸ்க்கு குப்பை கொட்டுவதற்கு என்று இடத்தை இன்னைக்கு அதுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். ரேஷன் கடைகள் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஒன்று வரை அவருடைய ஆட்சி காலத்திலே, அதிமுக ஆட்சி காலத்திலே பத்தாண்டு காலத்திலே ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு கடைகள் தான் பிரிக்கப்பட்டது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று ஐம்பத்தி ஏழு மாதத்திலே மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கடைகள் பிரித்த தீர்மானத்தை மீது பேசுகின்ற சமயத்திலே சொன்னார், எட்டு லட்சம் வீடுகள் கட்டி தமிழகத்திலே குடிசையில்லா மாநிலமாக தமிழகத்தை ஆக்குவேன் என்று சொல்லி முதற்கட்டமாக இரண்டு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டு ஒரு லட்சம் வீடு கட்டியாச்சு. ஒரு லட்சத்தி ஓராவது வீட்டை மாண்புமிகு முதலமைச்சர்களும் அண்ணன் ஐபி அவர்களும் தென்காசியிலே அந்த வீடு இங்கே திமுக நிறைவேற்ற முடியாது சொன்னார். ஆனால் எங்கள் முதலமைச்சர் சொன்னார், நான் சொல்வதை செய்வேன், செய்வதையும் தான் சொல்வேன், சொல்லாததையும் செய்வேன் என்று சொன்னார். இன்னைக்கு குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், தாய் மாணவர் என்ற திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்காங்க.
ஆனா நம்ம சொன்னதை செஞ்சிருக்கிறோம், சொல்லாத செஞ்சிருக்கிறோம். சட்டமன்ற தொகுதியிலும் நத்தம் சட்டமன்ற தொகுதியில் தான் மகளிர் உரிமை தொகை அதிகமாக வாங்கக்கூடிய மகளிர்கள் இருக்காங்க. நாங்கள் பட்டியலெல்லாம் வெளியிட போறோம். வீடு வீட்டுக்கு எங்க ஆளுங்க ஓட்டு கேட்கறப்ப சொல்லுவோம், அதிமுக காரர் வாங்குறாங்க, பாஜக காரர் வாங்குறாங்க, மாற்று கட்சிக்காரர் வாங்குறாங்க. நாங்க யாரும் பாகுபாடு பார்க்கல. எங்க அரசை பொறுத்தவரை முதலமைச்சர் சொல்லிட்டார், எல்லோருக்கும் எல்லாம், இல்ல கட்சியோ மதமோ ஜாதியோ இனமோ பார்க்க மாட்டேன், எல்லோருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். எனவே இதை வந்திருக்கின்ற தாய்மார்கள் சகோதரிகள் இதை நீங்கள் உணர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமிழுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும். ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அரியணையில் ஏற வேண்டும்.